அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
நமது தலையில் விழும் சுமைகளை நினைப்பதிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும். உங்கள் கவனம் நாம் என்ன நினைக்கிறோம் என்பதில் இருக்க வேண்டும். எனவே நாம் நினைப்பதை பற்றி முதலில் யோசிக்க வேண்டும். நீங்கள் நினைப்பது தவறானபடி இருந்து அதை பற்றி நேரான சிந்தனையை நீங்கள் செலுத்தினால் அந்த தவறான எண்ணத்தின் அடிப்படை என்ன என்பதை நீங்கள் அறிய முடியும். உங்களிடம் தவறான அணுகுமுறை இருந்தால், ஒரு இடத்தில் அமர்ந்து அதை தவறு என்று நீங்கள் உணர்ந்தால், பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று மீண்டும் யோசித்தால் உங்கள் பிரச்சனையின் அடிப்படையை நீங்கள் விரைவாக அறிய முடியும். உங்களது சிந்தனையை யாராலும் மாற்ற முடியாது, உங்களை தவிர. தேவன் உங்களுக்கு சிந்தனையை தரப்போவதில்லை. நீங்கள் அனுமதித்தால் பிசாசு அதை செய்வான். நீங்கள் மெத்தனமாக இருந்தால் உங்கள் எண்ணத்தில் எல்லா விதமான குப்பைகளையும் அவன் போடுவான். பழைய கம்ப்யூட்டர் சொல்வதை நீங்கள் அறிவீர்கள், குப்பை உள்ளே குப்பை வெளியே. எனவே உங்கள் எண்ணம் முழுவதும் குப்பைகள் இருந்தால் உங்களது வாழ்வியல் ஒருபோதும் உங்களால் மகிழ்ச்சியாக இருக்க முடியாது. அது கவலைக்கு உரியதாகும். தேவன் உங்களுக்கு வழிகாட்டுவார், ஆனால் எதையும் செய்ய மாட்டார். உங்களுக்காக அவர் எதையும் செய்ய மாட்டார். அவர் நமக்கு பலம் தருவார், நிறைவுபடுத்துவார், நமக்கு பற்றுதல் வர பரிசுத்த ஆவியை தருவார், நமக்கு போதிப்பதற்கு போதகர்கள் தருவார். ஆனால் ஒரு சிறிய விஷயத்தில் நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும். அதுதான் முடிவாக அதை நீங்கள் செய்வதாகும். ஒன்றை நீங்கள் நினைவில் வைக்க வேண்டும், உங்களுக்கு ஆற்றல் இல்லாத எந்த ஒரு விஷயத்தையும் தேவன் உங்களிடம் செய்ய சொல்ல மாட்டார். அதாவது தேவன் என்னிடம் செய்ய சொன்னதை நான் செய்ய மாட்டேன் என்று சொல்வது முட்டாள்தனமாகும். ஏனென்றால் உங்களால் செய்ய முடியாததை தேவன் செய்ய சொல்ல மாட்டார். எனவே தான் நேற்று சொன்னேன், என்னிடம் அன்பை கொடுக்காமல் நான் அன்பான வழியில் நடக்க வேண்டும் என்று தேவன் சொல்ல மாட்டார். ரோமர் 5 சொல்கிறது, தேவனால் அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நமது இதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. என்னிடம் அன்பு உள்ளது. எனவே அதை எப்படி வெளியே கொண்டு வருவது என்பதை நான் அறிய வேண்டும். அந்த போதனையின் மூலமாக நான் செய்கிறேன். பரிசுத்த ஆவியுடன் இணக்கமாக உள்ளேன். அது ஒரு நடைமுறை. நாம் பொறுமையாக இருந்து நீண்ட துயரத்தை அனுபவிக்க வேண்டும் என்று தேவன் சொல்ல மாட்டார். அதற்கான ஆற்றலை அவர் நமக்கு தந்தால் அது நிகழும். ஒரு முக்கியமான விஷயத்தை விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் நம்மை நாமே ஏமாற்றிக்கொண்டு இவ்வாறாக பலமுறை சொல்கிறோம், அது என்னால் செய்ய முடியாது, அது என்னால் செய்யவே முடியாது. எனவே நான் சொல்வதை தெளிவாக நீங்கள் கேட்க விரும்புகிறேன். தேவன் உங்களிடம் எதை செய்ய சொன்னாலும் அதை நீங்கள் செய்ய முடியும். நாம் விரும்பி நினைப்பது இதுதான், அது என்னால் செய்ய முடியாது, அது செய்ய முடியாது. என் கண்கள் ஒருமுறை திறக்கப்பட்டது. தேவன் சில ஆண்டுகளுக்கு முன்னால் எனக்கு சொன்னார். அவர் சொன்னார், உன்னால் முடியும். உன்னால் அது முடியாவிட்டால் அதை செய்யுமாறு நான் சொல்ல மாட்டேன். எனவே அப்படி ஒரு விஷயத்திலிருந்து நான் விடுபட தேவன் உதவினார். அது முதல் ஒன்றை நான் உணர்ந்தேன். தேவன் என்னிடம் எதை செய்ய சொன்னாலும் அதை செய்வதற்கான ஆற்றலை அவர் எனக்கு வழங்குவார். ஆகவே நீங்கள் விரும்பினால் நல்லதை நினைக்க முற்படுவீர்கள். அதற்கான ஊக்கத்தை நிச்சயம் நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் சிலவற்றை அறிவீர்கள்.
அதை உங்கள் நினைவில் வைப்பீர்கள். அதற்காக ஒரு இடத்தில் அமர்ந்து நீங்கள் எதையாவது மனப்பாடம் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. நீங்கள் வார்த்தையில் அதிக கவனம் வைத்தால் அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் அறிவீர்கள். உங்களிடம் நேர்மையாக ஒன்று சொல்கிறேன், ஏதோ ஒரு இடத்தில் அமர்ந்து வேதவசனங்களை மனப்பாடம் செய்யும் ஒரு நபராக என்னை நான் கருதவில்லை. ஆனால் அவற்றில் அநேகம் எனக்கு தெரியும். ஒரு நாள் யாரோ ஒருவர் என்னிடம் கேட்டார், நீங்கள் டிவியில் கூறுகிறீர்களே அநேக வேத வசனங்கள், அவற்றை உங்களுக்கு முன்னறிவிப்பு செய்ய ஏதாவது டெலிபிராம்டர் வசதி உள்ளதா என்றார். நான் இல்லை என்றேன். அவர் மன உறுதியோடு உள்ள கிறிஸ்தவராக எனக்கு தெரியவில்லை. நான் பேசும் சில நிகழ்ச்சிகளை ஆர்வத்தோடு பார்த்துவிட்டு அதை பற்றி அதிகம் அறிய அவர் ஆசைப்பட்டார். அவர் கேட்டார், உங்களுக்கு அப்படி ஒரு டெலிபிராம்டர் வசதி இல்லாவிட்டால் அதையெல்லாம் எப்படி உங்களால் திரும்பவும் கூற முடிகிறது? உடனே நான் சொன்னேன், நான் வார்த்தையை 30 ஆண்டுகளுக்கு மேலாக படிக்கிறேன். உங்களை போன்று சிலர் உங்களுக்கு அதிகம் தெரியாது என்று பிசாசு உங்களை திருப்திப்படுத்தியுள்ளான். உங்களிடம் ஒன்று சொல்வேன், நீங்கள் நினைப்பதை விட உங்களுக்கு அதிகமாகவே தெரியும். ஏனென்றால் அது உங்களுக்குள்ளே உள்ளது. ஒவ்வொரு முறை நீங்கள் வார்த்தையை கேட்கும் போதும் அதை திறந்த மனதோடும் அக்கறையோடும் கேட்டால் உங்களுக்கு தேவைப்படும் விஷயங்கள் அதில் இருக்கும். உடனே பரிசுத்த ஆவி அதற்கான அழைப்பை தரும். அதன் மூலம் உங்கள் தேவைக்கான உதவியை அது வழங்கும். எனவே நேற்று நான் கூறிய எல்லா விஷயங்களையும் போதனைகளையும் நீங்கள் மறக்க வேண்டாம். ஏற்கனவே நான் தெளிவுபடுத்தினேன், நான் ஏன் செய்கிறேன், என்ன செய்கிறேன் என்று, எனக்கு என்ன விதமான மாறுபட்ட சிந்தனைகள் தோன்றியது என்று. அவற்றில் சில விஷயங்களை தேவன் எனக்கு போதித்தார். அதற்கான காரணம் உண்டு. அதுதான் என் வாழ்வில் வல்லமையை கொண்டு வந்தது. என் வாழ்வையும் நல்ல விதமாக அது மாற்றியது. நான் முதலாவதாக என்ன நினைக்க வேண்டும் என்பதை பற்றி நேற்று பேசினோம். நான் தேவனுடன் சரியானபடி உள்ளேன். தேவன் என்னை வெறுக்கவில்லை, அவர் என்னை நேசிக்கிறார், என்னை ஏற்கிறார். அதற்கு அடுத்தபடியாக என்ன நினைக்க வேண்டும் என்றும் பேசினோம். பயத்திற்கு நான் உடன்பட மாட்டேன். காலப்போக்கில் உங்கள் மனதில் சில எண்ணங்கள் ஏற்படுவதை அறிவீர்கள். கொலோசையர் 3:2 சொல்கிறது, பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளையே நீங்கள் நாடுங்கள். எனவே காலத்தை நோக்கி நமது மனம் இருந்தால் அதற்கு உரிய சூழ்நிலை வரும். அப்போது நீங்கள் செய்யப்போவதை ஏற்கனவே தீர்மானித்திருப்பீர்கள். அதற்காக நீங்கள் காத்திருக்காதீர்கள். உங்கள் உணர்ச்சிகள் உங்களை தூண்டும் போது தீர்மானிக்காதீர்கள். எனவே காரணத்தோடு நினையுங்கள். ஒரு நாற்காலியில் அமர்ந்தபடி நினைவுகள் பற்றி நான் ஏற்கனவே பேசிய விஷயங்களை எல்லாம் சிந்தித்து பாருங்கள். அல்லது வேலைக்கு செல்லும் போது யோசியுங்கள். குளிக்கும் போதும் எண்ணுங்கள். அப்பொழுதுதான் நாள்தோறும் என்ன நினைக்க வேண்டும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அது உங்கள் மனதை புதுப்பிக்கும். ஆனால் அதை தொடர்ந்து செய்யுங்கள். தேவனுடன் நான் சரியாக உள்ளேன். ஒரு நாளைக்கு 20 முறை யோசிப்பதில்தான் என்ன தவறு உள்ளது? அது இப்படி நாம் நினைப்பதை விட மேலானதாக இருக்கும். நான் சரியில்லை, நான் ஒரு குழப்பம், நான் எதையும் சரியாக செய்ய மாட்டேன்.
அப்படி நினைப்பதில் நமக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்படிப்பட்ட மாறுபட்ட ஒரு சிந்தனை ஏன் சுலபமாக உள்ளது? அதை நாம் சிந்திக்க முயற்சி செய்ய மாட்டோம், அப்படித்தானே? அது தன்னால் ஏற்படுவது. ஒவ்வொரு நாளும் சுமார் 20 முறைக்கு மேலாக பயத்தை நாம் ஜெயிப்பது ஒரு அற்புதமான விஷயமாகும். அப்போது நினைப்போம், பயத்திற்கு நான் அடிபணிய மாட்டேன். பயம் அடிக்கடி தோன்றுவது எனக்கு நன்றாக தெரியும். ஒருவேளை அதற்காக நான் பயப்படும்படி இருந்தாலும் தேவன் என்னிடம் செய்ய சொன்னதைத்தான் நான் செய்வேன். அடுத்துள்ள மூன்றாவது மற்றும் நான்காவது விஷயங்களை பற்றி இன்று நான் பேச விரும்புகிறேன். அந்த நான்காவது விஷயம் உள்ளதே, அந்த விஷயத்தை பற்றி சிறிது நேரத்தில் பேசுவோம். அந்த நான்காவது விஷயம் பிலிப்பியர் 4:13 உள்ளது. முதலில் அதை பார்ப்போம். இப்போது நான் சொல்லும் விஷயத்தை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சொல்லப்போனால் இது ஒரு வல்லமையான விஷயம். இதை உங்கள் சிந்தையில் நீங்கள் கொள்ள வேண்டும். என் வாழ்வில் தேவைப்படும் விஷயங்களை என்னால் செய்ய முடியும். அது என்னோட கூட சொல்வீர்களா? என்னால் முடியும். இப்படி தொடங்குவோம். என் வாழ்வில் நான் செய்ய வேண்டியது எதுவோ அதை என்னால் செய்ய முடியும். மீண்டும், என் வாழ்வில் நான் செய்ய வேண்டியது எதுவோ அதை என்னால் செய்ய முடியும். அதை மீண்டும் ஒரு முறை சொல்ல விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியை டெலிவிஷனில் பார்க்கும் மக்களும் என்னோடு சேர்ந்து இதை கூறுங்கள். உங்கள் வீட்டில் இருந்தபடி கூறுங்கள். அது உங்களுக்கு வேடிக்கையாக இருக்கலாம். இதை சத்தமாக கூறுங்கள். என்னுடைய வாழ்வில் நான் செய்ய வேண்டியது எதுவோ அதை என்னால் செய்ய முடியும். இப்போது ஒன்றை சொல்கிறேன். நீங்கள் யார் என்ற சிந்தனையை வளர்க்க தொடங்குங்கள். பிறகு தோல்வியில் இருந்தும் அதைரியத்திலிருந்தும் விடுபடுவதை நீங்கள் அறிவீர்கள். ஒருவேளை சில விஷயங்களை தொடக்கத்திலேயே நீங்கள் அறியாதபடி இருந்தால் அதிலிருந்து மீள்வது கடினமாகும். அநேக மக்கள் தொடக்கத்தில் எல்லாவற்றையும் சரியாக செய்வதை நீங்கள் அறிவீர்கள். ஞாயிறு மதிய உணவிற்கு பின்பு உபவாசம் இருப்பது மிக சுலபமாகும். அது ஒரு மாற்றம் அல்ல. ஒரு செவ்வாய்க்கிழமை அன்று உங்கள் நண்பர்களுடன் நீங்கள் மதிய உணவு சாப்பிட வெளியே சென்று சீஸ் கேக் ஆர்டர் செய்கிறீர்கள். அப்போது இப்படி நினைப்பீர்கள், இதை நான் செய்ய முடியாது, இது மிக கடினமாக உள்ளது. ஆனால் உங்களுக்குள் நீங்கள் கொள்ள வேண்டிய சிந்தனை என்ன தெரியுமா? என் வாழ்வில் தேவைப்படுவதை என்னால் செய்ய முடியும், எனக்கு உறுதி உள்ளது. எனவே நீங்கள் உறுதியாக இருக்கும் ஒரு தீர்மானம் எடுத்தால் உங்கள் உள்மனதில் நீங்கள் எழுந்து நிற்பதாக அர்த்தம். ஒன்று மட்டும் சொல்வேன், நாம் எதற்கு தகுதியானவர்கள் என்பதை நாம் நினைக்க தொடங்குவதில்லை என்பதே உண்மை. ஒன்று உறுதியோடு சொல்வேன், மக்கள் அடிக்கடி பயன்படுத்தும் வார்த்தை எனக்கு ஒன்றுமே தெரியாது. அப்படி சொல்வது 4% அவர்களது திறமையை குறிக்கும். நமது ஆற்றலை நாம் அதிகமாக பயன்படுத்துவது இல்லை. மேலும் நமது எண்ணங்களினாலே நாம் தோல்வி பெறுகிறோம்.
அது எனக்கு அதிகப்படியானது, அது ரொம்ப கடினம், அது என்னால் செய்ய முடியாது, ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப அதிகம், அது என்னால் முடியாது. ஒன்று மட்டும் சொல்வேன், அப்படிப்பட்ட உங்கள் எண்ணத்தை தேவனின் எண்ணத்திற்கு மாற்றினால் நீங்கள் இப்படித்தான் சொல்வீர்கள், என் வாழ்வில் தேவையானதை என்னால் செய்ய முடியும், ஏனென்றால் தேவன் என்னை பலப்படுத்துகிறார். கர்த்தரில் நான் பலமாக உள்ளேன், அவரது வல்லமையின் மூலம் அவர் என்னை என்ன செய்ய சொல்கிறாரோ அதை நான் செய்வேன். எனவே நீங்கள் உறுதியோடு இருந்தால் மட்டும் போதாது, அந்த உறுதியில் நிலைத்திருக்க வேண்டும். மேலும் கடினமான நேரங்களை கடந்து வெற்றியை நோக்கி செல்வதில் நீங்கள் மிக ஆர்வம் காட்ட வேண்டும். இப்போது நடைமுறையில் சாத்தியமான ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். அது எல்லோருக்கும் சுலபமாக புரியும். அதை உங்கள் வாழ்வின் எந்த ஒரு பகுதியிலும் நீங்கள் பயன்படுத்தலாம். கடந்த வாரம் என் பிறந்த நாள் வந்தது. அந்த நாளில் எனது வயது 64 ஆகும். என் வாழ்வில் உடற்பயிற்சியோ வேறு எதுவோ செய்ய நான் அக்கறை காட்டவில்லை. இப்போது நான் நடக்கிறேன், வேறு சிலவும் செய்கின்றேன். அது மட்டுமல்ல, அந்த மாறுபட்ட விஷயங்கள் என் உடலில் நேர்த்தியான ஒரு நிலையை உருவாக்க காரணமாக இருந்துள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் தேவன் என்னிடம் பேசியதை உணர்ந்தேன். அவர் சொன்னார், நீ ஒரு நிகழ்ச்சி நிரலை அக்கறையோடு தயார் செய்ய வேண்டும், அப்போதுதான் உனது எஞ்சியுள்ள பயணம் உறுதியாக இருக்கும். நான் சொல்வது தேவன் அதை கூறினார். இதை நீ இப்போதே செய்வாய், அதை நீண்ட நாள் நீ தள்ளி வைத்தாய், எனவே இப்போதே செய். உன் பயணத்தின் மூன்றாம் பயணம் உறுதியாக இருக்கும். நல்ல உணவு பழக்கம் எனக்கு ஏற்கனவே உண்டு. ஆனால் நான் சொல்வது ஒரு மன்னிப்பு. எல்லோரும் சொல்லுங்கள், மன்னிப்பு. நான் அந்த மன்னிப்பை அடிக்கடி கோருவேன். ஏனென்றால் எனக்குள்ள நெருக்கடியான பயணத்தின் நடுவில் வாரத்திற்கு 3 நாட்கள் ஜிம்மிற்கு போவது என்னால் முடியாத காரியம். யார்தான் அதை செய்ய முடியும்? அது என்னால் கணக்கிடவும் முடியவில்லை. சில நேரங்களில் நீங்கள் எதையோ செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆனால் அதை பற்றிய சிந்தனை உங்களுக்கு வராது. அதில் நீங்கள் அடியெடுத்து வைக்காத வரை அது எப்படி சாத்தியமாகும்? ஒன்று தெரியுமா? தங்கள் முதல் அடியை எடுத்து வைக்கும் வரை செங்கடல் பிரியவில்லை. ஹலோ. அநேக நேரங்களில் நாம் எல்லோருமே மனரீதியாக எதையும் கணக்கிட்டு விட முடியாது. ஆனால் அதில் ஈடுபட்டு இப்படி சொல்வோமாக, என் தேவனே, நான் இதை செய்ய வேண்டும் என்று நீர் சொல்கிறீர், எனவே இதை நான் செய்ய போகிறேன். எனவே அதை பற்றி நான் ஒரு நல்ல முடிவு செய்தேன். சரி, என்னால் செய்ய முடியும் என்று கூறுவதையும், அந்த நாட்களில் நான் போக முடியாது என்று கூறுவதையும் அப்புறப்படுத்திவிட்டு என்னால் என்ன முடியுமோ அதை நான் தொடங்கப் போகிறேன். அது மிகவும் சரியான ஒரு முடிவாக இருக்கும். எதை தர முடியுமோ அதை கொடு, செய்ய முடிந்ததை செய். உன்னால் செலவிட முடிந்த நேரத்தை ஜெபத்துக்கு செலவிடு. நாம் நினைப்பது இதுதான், பிசாசு நம்மிடமிருந்து அநேக நேரங்களை திருடுகிறான். ஒன்றை முழுவதுமாக நேர்த்தியாக செய்ய முடியாது என்று நம்மை நினைக்க வைக்கிறான். எனவே எதையுமே நாம் செய்யாமல் விட்டுவிடுகிறோம். சரிதானே? எனவே என் வாழ்வில் மாறுபட்ட பிரச்சனைகள் பல இருந்தது. பின்முதுகில் பிரச்சனை, தோள்பட்டை எலும்புகளில் பிரச்சனை, அவை என்னை கீழே தள்ளவில்லை. இருந்தாலும் எல்லா நேரமும் எதையோ நான் கூறியபடி இருப்பேன். ஒரு பிரச்சனையில் எல்லா நேரமும் நீங்கள் இருப்பதால் அவற்றை வெறுக்காதீர்கள். என் முதுகுவலி என்னை தொந்தரவு செய்தது, ஏனென்றால் அதில் நான் அக்கறை காட்டவில்லை. ஏன் தெரியுமா? என் வயதில் நீங்கள் இருந்தால் ஹை ஹீல்ஸ் போட்டு மேலும் கீழும் குதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வலுவான முதுகிருந்தால் அதை செய்யலாம். நான் செல்லும் இடங்களில் எல்லாம் நல்ல போற்றுதலும் ஆராதனையும் உள்ளது, எனவே அதை செய்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் அவை எல்லாம் முடிந்த பிறகு அதை செய்ய முடியாது. அல்லது உடற்பயிற்சியில் ஈடுபடுவதில் உறுதியாக இருப்பேன். இதில் நான் ஒரு வடிவத்தை அடைவேன். ஆனால் ஒரே நாளில் அதை அடைய நான் விரும்ப மாட்டேன். பிறகு முட்டாள்தனமாக கண்ணாடியில் என்னை நான் பார்ப்பேன், தீர்மானிப்பேன், குதிக்கும் வேலையை அங்கு செய்வேன். பிறகு பாத்ரூமில் உள்ள ஒரு மார்பிள் தரையில் நின்று அதை நான் செய்வேன். ஏன் தெரியுமா? 20 முறை அப்படி நான் செய்தால் என்னிடம் தவறு எதுவும் இல்லை என்று ஒரு முடிவுக்கு வருவேன். இல்லையேல் என்னால் நடக்க முடியாது. சில நேரம் சில விஷயங்களை நடைமுறைப்படியும் சரியாகவும் செய்யாமல் இருப்பது ஒரு வியப்பான விஷயம். அப்படித்தானே? இதை நீங்கள் முறையாக செய்தால் எல்லாமே சரியாகும். கடனிலிருந்து விடுபட முடியும். உங்கள் இல்லத்தை ஒழுங்கானபடி வைக்க முடியும். உங்கள் திருமண வாழ்வையும் சரி செய்ய முடியும். நான் ஒரு உதாரணத்தை தான் இங்கு சொன்னேன். உங்களிடம் நேர்மையாக சொல்கிறேன், இந்த வயதில் நெருக்கடியான நிகழ்ச்சி நிரல்கள் என் நினைவில் எப்போதும் வந்தபடி உள்ளது. அது என் மனதை ஆக்கிரமித்து உள்ளது. இருந்தாலும் நான் சொல்ல வேண்டியது, இதை செய்ய முடியும், என்னால் செய்ய முடியும், என் வாழ்வில் தேவைப்படுவதை என்னால் செய்ய முடியும். இந்த வேத வசனத்தை பார்ப்போம். அதை நீங்கள் பார்க்க விரும்புகிறேன். வசனம் 13, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னிடம் பலம் உள்ளது. மீண்டும் சொல்கிறேன், என்னிடம் பலம் உள்ளது. கிறிஸ்துவின் நிறைவிலே நான் சுய நிறைவோடு உள்ளேன். அதை நீங்கள் விரும்ப மாட்டீர்களா? நான் நினைப்பது என்னவென்றால், அது மிக அருமையான ஒரு வசனம். எல்லாவற்றுக்கும் நான் தயார், எல்லாவற்றுக்கும் நான் சமம், எதுவுமே எனக்கு அதிகம் என்பது இல்லை. உங்களில் எவ்வளவு பேர் இன்று காலை ஒரு சிறிய நாற்காலியில் அமர்ந்தபடி இந்த மாதிரி எண்ணங்கள் அதிகமாக வர வேண்டும் என்றும், இது கடினம், இதை செய்ய முடியாது, இது எனக்கு அதிகப்படியானது என்று நினைப்பதை குறைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் நினைத்தீர்கள்? ஒன்றை உங்களுக்கு சொல்லட்டுமா? ஒரு புதிய பிறவியை விசுவாசிப்பவர்களாக வாழும் தேவனின் ஆவியின் நிறைவோடு இருந்தால் தேவன் உங்களை செய்ய சொல்லும் எந்த காரியமும் உங்களுக்கு அதிகமானதாக இருக்காது என்பதே உண்மை. எதுவும் உங்களுக்கு அதிகம் இல்லை. ஆனால் உங்கள் மனதை சரியாக வைக்காவிட்டால் பிசாசு உங்களை தோற்கடிப்பான். ஒன்றை இங்கே நான் சொல்ல விரும்புகிறேன், எதையும் தொடங்குவது தாமதமாகாது.
பிசாசு இப்படியும் போய் சொல்வான், நீ இதுவரை காத்திருந்தது போதும், இப்போது அது மிகவும் தாமதமாகிவிட்டது. இது எல்லாவற்றிலும் நீங்கள் இப்படியும் சொல்லலாம், எனது திருமணம் மிக குழப்பமாக உள்ளது, அல்லது இந்த வீட்டை நான் சுத்தம் செய்வதில் எந்த அர்த்தமும் இல்லை, எல்லாமே பெரிதாக உள்ளது, நான் நடந்து செல்லும்போது கூட என் பிரச்சனை பெரிதாக உள்ளது, என் கடனிலிருந்து இப்போது மீள்வதற்கு வழியே இல்லை, அல்லது எனது தொடர்பை நான் சரி செய்வதற்கு எந்த வழியும் இல்லை. ஒன்றை சிந்தியுங்கள், இப்படி சொல்வதை ரத்து செய்தால் இன்னொன்றை பெறுவோம். நீங்கள் வெளியேறும்போது புதிய ஒன்றில் நுழைய முற்படுவீர்கள். ஒன்றை விட்டு வெளியேறுவதற்கான சிந்தனை உங்களுக்கு இல்லாவிட்டால் நிச்சயம் இன்னொன்றில் நுழைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இல்லாமல் போய்விடும். <laughs> ஒருவேளை உங்களது தேகத்தை வடிவமைக்கும் ஒரு பிரச்சனையாக அது இருந்தால் நிச்சயம் அது உங்களுக்கு வெற்றி களிப்பை தரும். நான் கூட போன டிசம்பரில் ஒரு தேக பயிற்சி நிலையத்தில் என் பயிற்சியை தொடங்கினேன். அந்த நிலையம் தசை நாண்களை சரி செய்வதில் தேர்ச்சி பெற்றது. அந்த பயிற்சி நிலையத்தின் உரிமையாளர் தன் கனவின்படி அந்த ஜிம்மை தொடங்கினார். உலகம் முழுவதிலும் உள்ள ஒலிம்பிக் பயிற்சியாளர்களை அங்கு வரவழைத்தார். எனவே நானும் பயிற்சி பெற அவர் ஊக்கப்படுத்தினார். என் கணவர் என்னை ஆதரித்தார். தேவனும் அதற்கு ஆதரவு தந்தார். 3 வழிகளில் வந்த ஆதரவாய் நான் சம்மதித்தேன். இப்பொழுது நான் நினைப்பது, நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அங்கு போக வேண்டும். நான் கையெழுத்திட்டு போகத் தொடங்கினேன். என் பயிற்சியாளர் வேண்டிய சிலை போல இருப்பார். அவர் நடிகர். நான் அங்கு அவசியம் வர வேண்டும் என்பார். அவர் எப்படி இருப்பார் என்றால், அருமையான தசைக்கட்டுகளோடு அவர் நடந்து செல்வார். ஒன்றை நான் பந்தயம் போட்டு சொல்வேன், ஒரு 64 வயது போதகருக்கு அவர் பயிற்சி தருவது ஆச்சரியமானது. <laughs> ஒரு வகையில் அதில் நான் நல்லபடியாக முன்னேறினேன். ஒரு சமயத்தில் அவர் கனடா சென்றுவிடவே புதிய பயிற்சியாளர் வந்தார். அவரிடம் 2 வாரங்களுக்கு முன்பிலிருந்து நான் பயிற்சி பெறுகிறேன். என் முதல் பயிற்சியாளர் வின் டீசலை போலிருப்பார். அவர்தான் என்னை இதில் முதலில் ஈடுபடுத்தினார். அவர் அதனை அழைப்பது சுற்றுமுறை பயிற்சி. அது முதலில் எனக்கு புரியவில்லை. பின்னர் அது வேகமான பயிற்சி என்று நான் அறிந்தேன். அது 5 வகையான பயிற்சியாகும். அந்த ஐந்தையும் 5 முறை முடிந்தவரை வேகமாக செய்ய வேண்டும். அதற்காக நான் எடுத்துக்கொண்டது 35 நிமிடங்களாகும். அந்த 35 நிமிடம் முழுவதிலும் நான் அதை நிறுத்தவில்லை. 30 நொடிகளின் நடுவே 2 சிப் வாட்டர் குடித்தேன். அப்படி நான் வாட்டர் குடிப்பதை கூட அவர் விரும்பவில்லை. எனக்கு தண்ணீர் தேவை என்றேன். ஏனென்றால் அது 35 நிமிட நேர பயிற்சி. ஒவ்வொரு லெக்கிலும் 75 முறை அந்த பயிற்சி. பிறகு 100 முறை பெஞ்ச் பிரஸஸ் செய்தேன். 75 முறை நான் டம்பெல் தூக்கினேன். அது பற்றி யாராவது கேட்கலாம், அது வேறொன்றும் இல்லை. அதுதான் டம்பெல், அவ்வளவுதான். பிறகு 75 AB crunches செய்தேன். மேலும் 75 முறை புள்ளிக்களை செய்தேன். எனக்கு வலி தாங்கவில்லை. அந்த வலி எப்படி என்று என்னால் சொல்ல முடியாது. எனக்கு முன்பாக என் மகள் அந்த பயிற்சியை செய்தாள். அவள் அதை பற்றி என்னிடம் சொன்னாள். அதை இப்போது உணர்கிறேன். அது என்னால் முடியாது.
அவரை பார்த்தபோது அவரிடம் சொன்னேன். என்ன சொன்னேன் தெரியுமா? அதை நான் செய்ய வேண்டும் என்று நீங்கள் எதிர்பார்க்க வேண்டாம். ஏனென்றால் அதை நான் தொடங்கி 4 மாதங்களே ஆகிறது. அது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். அதாவது நான் கலவரமடைய தொடங்கினேன். உள்ளபடியே அது என்னால் செய்ய முடியாத ஒரு காரியம். பிறகு அவர் என்னை பார்த்து சொன்னார், தைரியத்தை இழக்காதே என்று. அந்த நபருக்கு நான் யார் என்று தெரியாது, என் நெருக்கடியான சூழ்நிலையும் தெரியாது. நான் உலகம் முழுவதும் சுற்றி வரும் ஒரு போதகர். அவர் மீண்டும் சொன்னார், உன் மனதை உன் இஷ்டப்படி எல்லாம் விடாதே. நீ மனதை திடப்படுத்தினால் எதுவும் உன்னால் செய்ய முடியும். மேலும் அவர் என்னிடம் சொன்னார், இங்கே எங்கள் தத்துவம் மன்னிப்பல்ல, முடிவு மட்டுமே. ஒரு வழியாக அதை நான் ஏற்றேன். அதை பற்றி எனக்கு நல்ல மனநிலை தேவைப்படுகிறது. அந்த பயிற்சியை நான் தொடர்ந்தேன். அதை செய்ய முடியும், அதை செய்ய முடியும், அதை செய்ய முடியும். எனவே அப்போது நான் 4வது செட்டின் மத்தியில் இருந்தேன். எனக்கு மிகவும் வியர்க்க தொடங்கியதும் நான் சொன்னது, எனக்கு வியர்க்கிறது, இருந்தாலும் தொடர்ந்து செய்கிறேன். ஒன்றிலிருந்து அடுத்ததற்கு செல்கிறேன். அவரிடம் நான் சொன்னேன், ஓ, எனக்கு தலை சுற்றுகிறது, மயக்கம் வருகிறது. அவர் என்னிடம் சொன்னார், நீ செய்தது மிகவும் பிரமாதம். ஒன்று தெரியுமா, நீ இதை 5வது முறை செய்ய வேண்டாம். அவர் அப்படி சொன்னதுமே என் மனதில் ஒரு புத்துணர்ச்சி உண்டானது. பிறகு 4வது முறை செய்தேன். எனக்கு மிக கடினமாக இருந்தது, பேசக்கூட முடியவில்லை. கடைசி செட்டை செய்ய போவதாக சொன்னேன். அவர் சொன்னார், நீ வீராங்கனை. பிறகு 5வது முறையும் செய்தேன். என்னை பற்றி மிகவும் பெருமைப்பட்டேன். அது ஏன் என்று சொல்கிறேன், அநேக மக்கள் தங்களை பற்றிய தவறான எண்ணத்தோடு உள்ளார்கள். அவர்கள் அப்படி நினைப்பதற்கு ஒரு முக்கிய காரணம் என்னவென்றால், அவர்கள் தொடங்கிய எதையும் முடிப்பது இல்லை. அந்த முயற்சி பாதையில் இருக்கும் போதே அதை கைவிடுகிறார்கள். பிறகு பிசாசை பழிக்கிறார்கள். ஆனால் உண்மையான காரணம் அவர்களது தவறான எண்ணங்களே. தொடர்ந்து கேளுங்கள். எங்கே நான் பயணித்தாலும் என் வாழ்க்கையை ஒரு உதாரணமாக சொல்வேன். வாரத்திற்கு 3 முறை நீங்கள் ஜிம்மிற்கு செல்ல வேண்டும் என்று நான் ஒன்று முயற்சிக்கவில்லை. ஒருவேளை அது உங்களுக்கு முடியாத ஒன்றாக இருக்கலாம். நான் சொல்வதை நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதில் தீர்மானம் எடுப்பது பற்றி ஒரு தத்துவத்தை உங்களோடு பகிர்கிறேன். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது எப்படி இருக்கும் தெரியுமா? உங்களுக்கு தெரியும், தினமும் உள்ளே செல்வீர்கள். ஓ, நாளைக்கு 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 என்பீர்கள். நான் எதற்கும் தயார். அவர் மூலம் எதற்கும் நான் சமம். அவரே எனது அகத்தில் பலத்தை வைக்கிறார். உறுதியோடு உள்ளேன். அதன் அர்த்தம் உங்கள் உள்புறத்தில் நீங்கள் தலை நிமிர்ந்து நிற்கிறீர்கள். ரோமர் 8:37. அதை படித்தால் இப்பொழுது உங்களுக்குள் ஒரு எழுச்சி வரும் என்று நம்புகிறேன். இன்று உங்கள் எழுச்சியின் விசிறியாக நான் இருப்பேன்.
<laughs> நன்றி. ரோமர் 8:37 பார்ப்போம். இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. அப்படி ஜெயம் கொள்ளுகிறவரை விட இந்த உலகில் வேறு யார் பெரியவர்? அதாவது வெற்றி கொள்பவர் உண்டு, ஆனால் அப்படி வெற்றி பெறும் அவரை விட பெரிய வெற்றியை பெறுவது எப்படி? அதை பற்றி பல வருடங்களாகவே சிந்தித்து பார்த்தேன். தேவன் தாமே அதை என் இதயத்தில் வைத்ததாக உணர்கிறேன். அதை யாரும் விரிவுபடுத்த முடியாது என்று சொல்லவில்லை. ஆனால் வெற்றி கொள்பவரை விட பெரியவர் யார் என்றால், உங்கள் வாழ்வில் எந்த ஒரு பிரச்சனை குறுக்கிட்டாலும் சரி, யார் ஒருவர் கிறிஸ்துவின் மூலமாக அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு உள்ளார்களோ அவர்களால் அது முடியும். அப்போது எந்த பிரச்சனை வந்தாலும் இறுதியாக வெற்றி பெறுபவர்கள் அவர்களாகத்தான் இருக்கும். ஆகையினால் எதை கண்டும் பயப்படாதீர்கள். எதற்காகவும் பயம் வேண்டாம். தெரியாதவரை கண்டும் பயப்படாதீர்கள். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் என்ன நடக்குமோ என்ற அச்சத்தில் நீங்கள் வாழக்கூடாது. ஏனென்றால் அதற்கான அடித்தளம் ஏற்கனவே உங்களுக்குள் இருக்கிறது. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவின் மூலமாக நான் எதற்கும் தயார். மீண்டும் சொல்கிறேன், எந்த பிரச்சனையிலும் கிறிஸ்துவின் மூலம் நான் எதற்கும் தயாராக இருக்கிறேன். அந்த வல்லமையான சிந்தனையை ஒரு நாளைக்கு பல முறை நீங்கள் நினைக்க வேண்டும். காலை நீங்கள் எழுந்திருப்பதற்கு முன்பாகவும் படுப்பதற்கு முன்பாகவும் பலமுறை உங்கள் மனதில் நினைக்க வேண்டும். இன்று நான் செய்ய வேண்டியது எல்லாம் என்னால் செய்ய முடியும். இன்றைய தினம் எனக்கு எது நேர்ந்தாலும் சரி, அது எப்படி இருந்தாலும் சரி, அதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அதற்கான விடை எனக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் எனக்கு என்ன தெரிய வேண்டுமோ அதை ஏற்கனவே தெரிந்தவர் என்னிடம் உள்ளார். நியாயாதிபதிகள் 6. அது உங்களுக்கு எப்படியோ தெரியாது, ஆனால் அதில் நான் பரவசமடைந்துள்ளேன். ஓ, இந்த கதையை சொல்கிறேன். இதை பல முறை கூறியுள்ளேன். இப்போது நினைத்தாலும் அது வேடிக்கையாக உள்ளது. அது 2 மாதங்களுக்கு முன்பாக எனக்கு தெரிய வந்தது. ஒரு படகில் அமர்ந்தபடி நாங்கள் சவாரி செய்து கொண்டிருந்தோம். என் காலின் பின்புறத்தை சொரிந்து ஒரு கட்டியை உணர்ந்தேன். நான் நினைத்தேன், அது ஒரு சதை வளர்ச்சி. நான் உண்மையை சொல்கிறேன். இன்னொன்று இருப்பதை உணர்ந்து, எனக்கு இன்னொன்று இருக்கா? பிறகு நினைத்தேன் அது சதை என்று. ஆம், அது ஒரு சதை. ஓ, நான் பரவசப்பட்டேன். 5 பேரை அழைத்து அவர்களிடம் சொன்னேன், எனக்கு சதை உள்ளது.
அது மிக அருமையானது. அதாவது அந்த குறிப்பிட்ட பகுதி உங்கள் கையிலிருந்து காற்றில் பறந்து செல்லும். என் அருமையானவர்களே, அதை போன்று நீங்கள் உணர்ந்தது உண்டா? கிறிஸ்துவின் மூலமாக உங்கள் வாழ்வின் தேவன் எதை செய்ய சொன்னாலும் அதை உங்களால் செய்ய முடியும் என்பதை நீங்கள் அறிவீர்களா? ஆனால் அதை சரியாக செய்வதற்கு செய்ய முடியும் என்ற எண்ணம் உங்களுக்கு வேண்டும். நமது நினைப்பின்படிதான் நாம் இருப்போம். ஒரு மனிதனின் எண்ணப்படி அவன் இருப்பான்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.